சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சசிகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றைக்கு விஜய் அவர்களுடைய மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ ஒட்டுமொத்த மக்களுமே வந்து அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை வந்திருக்கு. சீமான் அவர்கள் கூட அவருடைய கருத்தை சொல்லியிருந்தாரு. அவ்வளோ பெரிய கூட்டம் எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டபோது அவ்வளோ பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தையும் முன்வைக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக மாநாட்டை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல் மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசமே இல்லை. அது தொடர்ச்சியாக தான் பார்க்குறேன். ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காரு, அதே ஸ்கிரிப்டை கொண்டு வந்து இந்த தடவை பேசிட்டு போயிருக்காரு, அவ்வளோதானே தவிர இன்னும் கூடுதலாக நம்ம கவனிக்கணும்னா அவர் இந்த சிங்கம் கதை, அந்த கதையெல்லாம் கொஞ்சம் சொல்கிறாரு. சிங்கம் வந்து தனியாக வரும், வேட்டைக்கு வரும் அப்படிலாம் சொல்கிறாரு.
இல்ல, சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்க வராது, வேட்டையாட வரும் அப்படின்னு சொன்னாரு.
ஆமாம், எப்போதுமே வர வராது, எப்போதாவது தான் வரும் அப்படிங்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இதுவரைக்கும் வந்து ஒரு நாடக கொட்டாய்க்குள்ள ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், மா மா என்ன சொல்லுவாங்க, மாறுவேட போட்டின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லாம் அலங்கரித்து ஒரு வேஷம் போட்டு இந்த மாதிரி நரியாக இருக்கிறவரை சிங்கமாக மாற்றி வச்சு இத்தனை ஆண்டுகள் இந்த மக்களெல்லாம் அவர் வந்து ஒரு கே கொண்டாட்டம் இது மாதிரி நாடகத்தில் நடிக்கக்கூடியவராக சிங்கமாக ஆக்கி வச்சுருக்காங்க. அது வந்து திரைக்குள்ளே நல்லாயிருக்கும்.
ம்
ஒரு ஒரு நாலு சுவருக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு சிங்கமாக வேடம் போட்டீங்க, எல்லோருமே உங்கள்கிட்ட கடிபடுற மாதிரி இருக்கும், நீங்கள் தான் அங்கே ராஜா மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே ஒரு ஆயிரம் பேர் உட்காந்து ரசிப்பாங்க, எல்லாரும் உங்களை வந்து நீங்கள் தான் சிங்கங்கிற மாதிரியே உங்களுக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க, உங்களை புகழ்வாங்க. ஆனால் நீங்கள் இப்போ உண்மையான காட்டுக்கு வந்திருக்கீங்க. உண்மையான காட்டுக்கு வெளியில் வந்துட்டு இன்றைக்கும் நீங்கள் தான் சிங்கங்கிற மாதிரியே உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. நீங்கள் அப்படி கிடையாது. உங்களுக்கு மாறுவேட போட்டி போட்டு இன்றைக்கி கூட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு வந்து ஒரு அலங்காரம் பண்ணி நீங்கள் கூட்டு வந்திருக்காங்க. நீங்கள் இனிமே தான் பார்க்க போகிறீங்க இந்த களம் எப்படி இருக்க போகுது, இந்த ஆட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இனிமே தான் தெரியும்.
ம்
உங்களோட இந்த நீல சாயம் வெளுத்துருச்சும்பாங்களா, இனிமே வர வர வெளுத்துரும். அதோட கா இதுதான் உங்களுக்கு என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் ஒரு ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க சொன்னதை அப்படியே ம மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிட்டீங்க. இன்றைக்கும் நீங்கள் வந்து ஒரு நாடக நடிகராக தான் இருக்கீங்க.
ம்
ஒரு யதார்த்த உலகத்துக்கு யதார்த்தத்தில் இந்த காட்டுக்குள்ளே என்ன நடக்குது, எத்தனை வேட்டையாடப்படுகிறது, எத்தனை மிருகங்கள் இருக்குது, என்ன ஏதுன்னே தெரியாமல் நீங்கள் வந்து குதிச்சு நிற்கிறீங்க.
ம்
இதே நீங்கள் கூட்டிகிட்டு வந்த அத்தனை கூட்டமும் உங்களை பார்த்து ரசிகருக்காக வந்த கூட்டம் தான், அரசியல் படுத்தப்பட்டோ அரசியலுக்காக வந்த கூட்டம் அல்ல. இது எல்லாம் ஒரு ரசிகராக வந்த கூட்டம். நீங்கள் வந்து நின்று கையாற்றி அசைச்சிட்டு போனதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. நீங்கள் கொள்கை என்ன, கருத்து என்ன, நீங்கள் என்ன சொல்ல வந்திருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நேராக வந்தாங்க, இவரை பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் இவர் தான் அப்படிங்கிறதுல நீங்கள் அதோட மோசமாக என்னென்னா அவர்களை இவர்கள் நடத்திய விதம் தான். இத்தனை பேர் வந்து இத்தனை லட்சம் பேர் வந்தாங்கிறாங்க, அவர்கள் எல்லாம் இவரை பார்க்க தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறவரை தூக்கி அங்கேருந்து வீசுறதும் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அடிபட்டு பல பேர் வந்து காயங்கள் பட்டு பல பேர் வந்து மருத்துவமனை கொண்டு போகிற நிலைமையில தான் இருந்தது. இப்படி ஒரு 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 கட்டுக்கோப்பான ஒரு இது நடத்த தெரியாம ஒரு கூட்டத்தை எப்படி ஒருங்கிணைக்கணும், கூட்டத்தில் எப்படி நடந்துக்கணும், கூட்டத்தை எப்படி வழி நடத்தணுங்கிறத தெரியாம ஒட்டுமொத்தமாக நான் சொன்னேன் இல்லையா, இந்த நாடகத்திலேருந்து அப்படியே இங்கே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்து நின்றுட்டு இருக்காரே தவிர அவருக்கு இந்த அரசியல் நிலைப்பாடே தெரியலன்னு தான் நான் சொல்லணும்.
சார், ஆனா அவ்வளோ பெரிய கிரவுட், மேசிவான ஒரு கிரவுடு, அந்த கிரௌடை வந்து எந்த அளவுக்கு செல் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து வைக்கிறாங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் பேசுனதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்ப குறிப்பா நீங்க சொன்னது வந்து சிங்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா? சிங்கம் வந்து lion is always a lion அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் வந்து எப்பவுமே வராது, வேடிக்கை பார்க்க வராது, தன்கிட்ட அதிகாரம் இல்லை அப்படின்றப்போ அதை அப்படிதான் எடுத்துக்கணுமோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அதிகாரம் இல்லாதப்போ நான் அந்த இடத்துல வந்து ஒரு பயனற்ற விஷயமா தான் ஆகும், வேட்டையாடணும் இல்லையா அப்படின்ற, வேட்டையாடணும், சிங்கம் வந்தா வேட்டையாடதான் வரும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல வந்து சீமான் அவர்கள் தான் வந்து அவர் குறி வச்சு வச்சு பேசுறாரோ மறைமுகமாக அப்படின்ற பார்வை இருக்கு. அதுக்கு உங்களுடைய பார்வை?
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். அவர் முதல் இன்னும் சிங்கங்கிறதே அவர் உண்மையான சிங்கமாக என்னங்கிறதே தெரியலங்கிறேன் நான். அவர் வந்து இன்னும் வேடமிட்டு இருக்கிற ஒரு ஒரு நரியோ இல்லை வேற ஒரு சின்ன மிருகமோ தான், அவ்வளோதான் அவர். அவரை வந்து கொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து அவங்க அப்பா தொடங்கினிலேருந்து இன்னைக்கு எல்லாரும் அலங்கரித்து பல டேரக்டர்ஸ் இருக்காங்க, மியூசிக் டைரக்டர், இசையமைப்பாளர்கள், டைரக்டர் எல்லாம் கொடுத்து ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ், இன்னைக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, இவ்வளோ பேர் சேர்ந்து அவரை கொண்டு வந்து ஒரு அலங்காரம் பண்ணி நிறுத்தியிருக்காங்க. அவ்வளோதானே தவிர அவருக்கு உண்மை கள நிலவரம் எதுவுமே தெரியாதுங்கிற நான் மறுபடியும் ஒரு அரசியல் படுத்தப்பட்ட ஒரு நிலையிலே அவர் இருந்து பேசலை.
இப்ப
இன்னைக்கு அவர் வந்து வெளிப்படையாக வந்து பேசுறாரு. அதுல அதுல இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு. அந்த இருபத்தஞ்சு நிமிஷம் என்ன மக்களுக்காக சொல்ல வந்தார்? இத்தனை லட்சம் மக்கள் வந்தாங்கிறீங்க, இவ்வளோ பேர் அவரோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவரெல்லாம் நீங்கள் எந்த இடத்துல அரசியல் படுத்துனீங்க, எதை தெளிவுபடுத்தினீங்க? நான் ஒரு ரோட் மேப் இருக்குல்ல, ஒரு ஐம்பது ஆண்டுகள் நாம் இந்த கட்சியை நடத்தி வழி நடத்த போறோம்னா எங்களோட இலக்கு இது, இதை நான் சொல்றேன், இதெல்லாம் நீங்க கடைபிடிங்கள், இது இவர்கள் தான் என்னோட எதிரி, இவர்கள் செய்ததெல்லாம் தவறு, எந்த இடத்துலையும் ஒரு தெளிவான பார்வையே இல்லையே.
இப்போ நிர்மல்குமார் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டிருந்தாரு, அதாவது சீனியர்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பொன்முடி அவர்கள், துரைமுருகன் அவர்கள், ஆஹ் ஆதவ் அர்ஜுன் அவர்கள், மூர்த்தி அவர்கள் வந்து எங்களை வந்து இந்த மாநாடு நடத்துறதுக்கு அவ்வளவு இடையூறு கொடுத்தாருன்றதெல்லாம் அவங்க குறிப்பிடுறாங்க. சோ அந்த இடத்துல வந்து எதிர்ப்பை வந்து வெளிப்படையாகவே வைக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இது இது எல்லா கட்சிகளாக இருக்கட்டும், எல்லா ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், எல்லோருக்கும் நடக்கக்கூடிய ஒன்று தான். இது ஏதோ புதுசாக வந்து இவங்களுக்காக கொடுத்துட்டாங்க முடியல.
ம்.
இவ்வளோ பெரிய கூட்டத்தை நீங்கள் கூட்டும் போது அந்த இடத்துல வந்து ஆளுங்கட்சியான இருக்கக்கூடியவர்களுக்கு அது உண்மையிலே அச்சத்தை ஏற்படுத்தும். அதுக்காக பல விஷயங்கள் செய்வாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலுமே அது வந்து யோசிப்பாங்க, இவ்வளோ பெரிய கூட்டம் வருது, அதுக்கு நமக்கு எதிராக திரும்புதா அப்படின்ட்டு.
திமுக அச்சத்துல இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களா சார்?
ஆனால் இங்கே பார்க்கக்கூடியது என்னன்னா, நீங்கள் ஒரு சரியான இடத்தில் நீங்கள் நகரலைன்னு நான் சொல்கிறோம்.
ம்.
இன்னைக்கு நீங்கள் திமுக செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் எதிர்த்து பேசலையே. ஒரு தலைவராக நீங்கள் வந்து ஒரு பொத்தாம் பொதுவாக மேல மேல நின்று மேலோட்டமாக இந்த இடத்துல பேசிட்டு போறீங்க. கவின்
ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு குறிப்பிட்டு சில விஷயங்களை வந்து சொல்றாரு. அதாவது இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து தவறாக நடத்திட்டு இருக்கு, மக்களை ஏமாத்துறாங்க, பரந்தூர் விமான நிலையத்துல ஆரம்பிச்சு எல்லாத்தையுமே வந்து குறிப்பிட்டு மொத்தத்துல வேஸ்ட் அப்படின்றத சொல்றாரு. ஆஹ் அப்போ அவரு வெளிப்படையா நிறைய விஷயங்களை வைக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்ல, போன போன முறை இவர் பேசியதுக்கும் இந்த முறை பேசி பேசியதற்கும் உள்ள ஒரு மாறுபாடு இதுதான். போன தடவை நேரடியாக திமுக குற்றம் சாட்டல, இந்த தடவை நேரடியாக திமுக பேசியிருக்காரே தவிர மித்தபடி இவர்களை எதிர்த்து
ம். போன தடவையும் திமுக வந்து பா பாசிசம்னா பாயாசமான்னு சொல்லி திமுகவையும் அப்படி நேர முடியாத சொல்றாரு.
அது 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 வந்து ஒரே ஒரே ஒரு டேக்லைனோட நிறுத்திட்டாரு.
ம்.
அவர்கள் செய்த அட்டுழியங்கள் என்ன? நீங்க நாலு வருஷம் ஆயிடுச்சு, போன தடவை நீங்க அது மூன்றரை வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இந்த ஆட்சியில் வந்து மிகப்பெரிய தொய்வு இருந்தது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. ஆசிரியர்கள் முதற்கொண்டு செவிலியர்கள் முதற்கொண்டு இன்னைக்கு வந்து மின் தொழிலாளர்கள் முதற்கொண்டு எல்லோரும் நடுத்தருவில் நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே நடந்தது இந்த ஆட்சியில தான், இந்த ஆட்சியில நடந்தது.
ம்.
அதை பத்தி எதுவுமே பேசல. இன்னைக்கு கவின் படுகொலையை பத்தி எதுவுமே பேசலையே, ஆணவ படுகொலையை பத்தி பேசலையே, இன்னைக்கு அஜித்குமார் மரணத்தை பத்தி மிகப்பெரிய அளவுல பிரச்சனை நடந்தது, அதை பத்தி பேசலையே. எந்த இடத்தையும் அவர் வந்து பொத்தாம் பொதுவாக நான் வந்து மாற்று அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதிமுக வாக்குகளை வாங்குறதுக்காக வர்ற மாதிரி தானே இருக்கு. நீங்கள்
ஆனா தீர்மானங்கள்ல இது எல்லாமே ஆறு தீர்மானங்கள் கொடுத்திருக்கிறாரு. அதுல எல்லாத்தையுமே
உலகத்திலேயே தீர்மானமே பண் வாசிக்காம அந்த கூட்டத்தை ஒரு பெரிய மாநாடை நடத்தி முடிச்சதுன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா மூன்றரை மணிக்கு நீங்க ஆரம்பிக்கிறீங்க, அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டீங்க. ரெண்டு மணி நேரம் தான் இவ்வளோ பெரிய மாநாடு நடத்திருக்கீங்க. அப்ப ஒரு தீர்மானத்தை ஏற்ற கூட உங்களுக்கு நேரம் இல்லாம நீங்கள் ஒரு மாநாடை முடிக்கிறீங்கன்னா அப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு இருக்குல்ல.
என்ன பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அங்க அங்க க அங்க வந்து அவர்களால் அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியல. அவங்க எல்லாரும் மேலே ஏறி வரணும். அவர் வந்து ரசிகர் கூட்டமா இருக்கான், அவன் உட்கார்ந்து கேட்கறதுக்கு நேரம் இல்லை. இவர்கள் சொல்லக்கூடிய எந்த விஷயமும் அவன் காதுல ஏறப்போறது கிடையாது.
சரி சார், அப்படிப்பட்ட கூட்டம் நீங்க சொல்றீங்க, ரசிகர் கூட்டம், இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்றதெல்லாம் வைக்கும் பொழுது அந்த கூட்டத்துக்கு ஏத்த மாதிரியான கருத்துக்களை தான் சொல்ல முடியும். அப்படி பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு எது புரியுமோ எது போய் சேருமோ, பி பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்றாரு, அவங்க செய்யக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை பத்தியும் பேசுறாரு, அதே மாதிரி திமுகவினுடைய ஊழலையும் வந்து வெளிப்படையா வந்து சொல்றாரு. அப்ப அந்த கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி புரித புரிய வைக்க வேண்டியதானே ஒரு தலைவருடைய வேலை, அதை செய்யறாருன்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்லை, அங்க புரியலன்றதான் இங்க சிக்கலே.
ம்.
யாருக்குமே அங்க புரிதலே இல்லையே, புரியவே இல்லையே. அவர்கள் பார்க்க வந்தது ஒரு, நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு ரசிகர் மனப்பான்மை, ரசிகராக வந்திருக்காங்க.
ம்.
அந்த அந்த ஒட்டுமொத்தம் கூட்டமுமே யாருமே ஒரு அரசியல் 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 இருந்தா நீங்க உட்கார்ந்து கேட்டுப்பானேம்மா.
புரியலன்னு எப்படி சொல்றீங்க சார்?
இன்னைக்கு ஒரு லட்சம் நாற்காலிகள் போட்டாங்கிறாங்க, ஐம்பதாயிரம் நாற்காலிக்கு மேல உடைச்சிருக்கான். உடைச்சிட்டு அவன் எதுவுமே கேட்கிற மனநிலையே இல்லை. எல்லாம் ஏறி வந்து கால்கையை முறிஞ்சு இத்தனை கலவரம் நடந்திருக்கு. இதோட மோசமா இவங்க எல்லாம் ஏறி வரக்கூடாதுன்னு கிரீஸ் எல்லாம் தடவி அந்த கம்பியில ஏறக்கூடாதுன்னு தடவி அவன் ஒட்டு மொத்தமா ஏறி மேல வந்து இவ்வளவு அட்டுழியம் நடந்திருக்குல்ல. அப்ப
இதையெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் பயமா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? அதாவது நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அஹ் இப்படி வராங்களே, அப்ப இந்த வாக்குகள் எல்லாமே விஜய்க்கு போயிருமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கா?
இல்லை, நல்ல கேள்வி இது. நான் என்ன சொல்றேன்னா, நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு இன அழிப்புக்கு அப்புறம் தொடங்கப்பட்ட கட்சி.
ம்.
நாங்கள் செய்த சாதனைகள் என்னென்னு பாருங்க. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க நாங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வாங்கலாம், ஒரு வார்டு உறுப்பினர் வாங்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்து முதல் ஸ்டெர்லைட் போராட்டமாக இருக்கட்டும், இன்னைக்கு மீத்தேன் போராட்டமாக இருக்கட்டும், ஈத்தேன் போராட்டமாக இருக்கட்டும், இல்லை பரந்தூர் விமான நிலைய விரிவாக்க போராட்டமாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் தமிழர் கட்சி இல்லாத இல்லை. இன்னைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற பாசறை
இத்தனையும் செஞ்சிருக்கிறீங்க சார். இவ்வளவு இது மக்களுக்கு எது உண்மையான பிரச்சனையோ அந்த பிரச்சனையில வந்து நீங்க குரல் கொடுத்து அந்த பிரச்சனையில நின்றுக்கிறீங்க. அப்ப ஏன் மக்கள் ஓட்டு போடலன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, மக்கள் வாக்குகள் போடுறதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம்.
நீங்க மக்கள் வந்து இன்னைக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் வாக்கு போட்டிருக்காங்கல்ல.
ம், ம்.
நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்றது, இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றி இன்னைக்கு நாங்கள் செல்லும் இடமெல்லாம் கூட்டம் இல்லை. அண்ணன் சீமான் அவர்களை எதிர்பார்த்து ஒரு ரூபாய் கூடு காசு கொடுக்காம இத்தனைக்கு அந்த கூட்டம் வந்து இன்னைக்கு நாங்கள் நடத்தக்கூடிய எல்லா மாநாடுகளையும் நீங்க பாருங்க, ஒரு ஒரு பின் டிராப் சைலண்ட் இருக்கும். ஒரு சத்தம்ல ஒரு உறுதிமொழி எடுக்கும் போது ஒரு ஒரு ஒருத்தர் கூட குரல் எழுப்ப மாட்டாங்க. அமைதியாக நின்று கடைசி வரை அந்த கூட்டத்தை கூட்டத்தை கட்டு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டம் இருக்குமா?
ஆனா அ- அது வந்து ஒரு நீங்க
ஒரு ஒரு நாற்காலி கூட அங்கேருந்து நகர்ந்திருக்காது. சரியாக எடுத்து வைக்கப்பட்டு சரியாக அந்த கூட்டம் முடிவு கொண்டு வரப்படும். எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு கூட்டம் நடைபெற்று முடியும். ஆனால் அப்படியான ஒரு ஒழுங்கமைப்பே இல்லாம இருக்கே.
அது எப்படி சார் நீங்க எதிர்பார்க்க முடியும்? மக்கள் கிட்ட நீங்க இப்படிதான் நடந்துக்கணும், நடந்துக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க எப்படி எதிர் எதிர்பார்க்க முடியும்?
அதுதானே ஒரு தலைவனின் வேலை. ஒரு தலைவனுக்கு கட்டுப்பட்டு ஒரு கூட்டம் நிக்கணும்ல, ஒரு தலைவன் சொல்வதை கேட்கணும்ல.
ம். ம்.
நீங்கள் இத்தனை மக்களை நீங்கள் கூட்டி வந்து அவன் சொல்வதை கேட்க கூட அங்க தயாரா இல்லையே.
இப்போ விசிக கட்சியில வந்து மாநாடு நடத்தியிருந்தாங்க. இப்ப விசிக கட்சியினுடைய மாநாட்டிலுமே தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்றாரு.
ஆமா, அவரும் மேலே ஏறாத, கீழே ஏறாத, பக்கத்துல வராத.
கீழே யாராவது கம்பி எல்லாம் தூக்கிட்டு போயிடுறீங்கன்னு சொல்றாங்க. சோ அந்த இடத்துல நீங்க அதை அதை எப்படி நீங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்ண முடியும்னு கேக்குறேன்.
இல்ல, அவரும் அவரும் அதை அது தவறு என்பதை அவர் நினைக்கிறார்ல.
ம்.
நான் என்ன சொல்றேன், அந்த கூட்டம் சரியாக வழிநடத்தப்படலைன்னு தான் நான் சொல்றேன்.
ம்.
ஒரு அரசியல் கட்சியாக அது வழிநடத்தப்படலங்கிறேன். நான் இன்னைக்கு அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அவர்கள் பேசுவதை கேட்பதற்காக அந்த கொள்கை பிடித்தோ யாருமே வரல. இன்னைக்கு காசை கொடுத்து அங்க கூட்டிட்டு வர்றாங்க கூட்டம். அதற்கு இதற்கும் என்ன வித்தியாசம்னு கேட்கிறேன் நான். ரெண்டுமே ஒண்ணுதாங்கிறேன் நான்.
எப்படி ஒண்ணுன்னு சொல்வீங்க? காசு கொடுக்காம அதே மாதிரி பார்க்க தானே வந்திருக்கிறாங்க. விஜய் அவர்கள் என்ன சொல்ல போறாரு, விஜய் அவர்களை பார்க்கணும்னு ஒரு அந்த கூட்டமும் இருக்கு. அதே மாதிரி என்ன சொல்ல வராங்கன்னு வர கூட்டமும், காசு வாழ்ந்துட்டு வர கூட்டமும் நீங்க எப்படி ஒண்ணுன்னு சொல்றீங்க?
நீங்க நீங்க உங்க மை இல்ல, ஆகப்பெரும் நிறுவனமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா, நீங்க ஒரு ஒரே ஒரு தடவை நீங்க அந்த கூட்டம் முடிஞ்சவங்கள்ட்ட போய் கேளுங்க, விஜய் அவர்கள் என்ன பேசினாரு, என்ன கொள்கையை பத்தி பேசினாரு, உங்களுக்கு அந்த கொள்கையில என்னது ஏற்பு உடையது, எதை நீங்க ஏற்கலை, இந்த மாதிரி ஒரு தடவை நீங்க அந்த அந்த இடத்துல போய் நீங்க கேட்டுட்டு வந்துருங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நான் ஒத்துக்கிறேன், இவர்கள் எல்லாம் கொள்கை பிடிப்போடு தான் வந்திருக்காங்க, அரசியல் புரிதலோடு தான் வந்திருக்காங்க, இந்த கட்சியை சரியா வழிநடத்தி கொண்டு போறார், இந்த இந்த மக்களுக்கு ஒரு மாற்றத்துக்காக அந்த விஜய் அவர்களை நான் ஏற்று நிற்கிறேன்னு அவங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
ம். சரி, இப்ப திமுகவை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலைய அந்த கூட்டத்துக்கு போயிருக்கும்னு நினைக்கிறீங்களா, போயிருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
எந்த ஒரு விஷயமே அங்கே நடந்திருக்காதுமா. அவர் வந்து பார்த்தாங்க, விஜயை பார்த்துட்டோம், அது போதும் எனக்கு.
ம். ம்.
அவரை பார்த்துட்டோம், அவர் சொன்னது வந்து எதையும் காதுல வாங்கியிருக்க மாட்டாங்க, அவர்கள் கலைந்து சென்றிருப்பாங்க. இதுதான் அங்கே நடந்தது. அந்த அரசியல் மாநாடாகவோ ஒரு அரசியல் பெரிய அரசியல்
அப்ப இணையதளங்கள்ல எல்லாம் இப்ப நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது இல்லையா சார்? இணையதளங்கள்ல ஏகப்பட்ட விஷயங்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் போயிட்டு இருக்கு.
சொல்லுங்க, ஏதாவது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கம்மா. அவர் பேசினதுல ஒரு
ஆஹ் அதாவது அவரு அவர் சொன்ன விஷயங்கள்ல இப்ப குறிப்பா அவர் வந்து சினிமாக்காரர் அப்படின்றதுனால நிறைய விமர்சனங்கள் வருது. அதுக்கு வந்து அவர் சில விளக்கங்கள் கொடுக்குறாரு. சினிமாக்காரங்களா இருந்தா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு. அதே மாதிரி திமுகவை பற்றிய அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அதாவது மோடி அவர்களை எதிர்த்து சில அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிற மாதிரி தான் அது இருந்தது. அப்படியுமே வந்து சில விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு. அதையெல்லாம் போய் சேர்ந்திருக்காதுன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? அப்ப இணையதளங்கள்ல அந்த இடங்கள்ல போடக்கூடிய இளைஞர்களா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் எந்த புரிதலுமே இல்லாம சும்மா அந்த மாதிரி போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
படத்தோட படத்தோட ப்ரொமோஷன் மாதிரி தான் இருந்தது.
ஓகே.
ஒரு படத்துக்கான ப்ரொமோஷன், ஒரு டீசர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவர் பேசிட்டு போனது இருந்தே தவிர, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், இன்னைக்கு அவர் முடிஞ்சிருச்சா, இன்னைக்கு மாநாடு முடிஞ்சிருச்சா, இதுக்கப்புறம் அவர் என்னைக்கு பொது இதில் வர்றாரு, என்னைக்கு அவர் இந்த பிரச்சனைகளை பற்றி பேச போறாரு மட்டும் பாருங்க.
ம். ம். ம்.
குறைந்தது ஒரு மூணு மாதம் காலம் ஆகும் இதுலேருந்து அவர் வெளியில் வர்றதுக்கு.
ம்.
அது வரைக்கும் எந்த பேசுபொருளுமே இருக்காது.
அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டி போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
அவர் அவர்னால அது பண்ண முடியாம ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்ததை வந்து பேசுவார், அவ்வளோதானே தவிர இந்த மக்கள் பிரச்சனையில அவர் எதுவுமே, நான் திருப்பியும் சொல்றேனே, கவின் பிரச்சனை முக்கியமான பிரச்சனை இது. அதை பத்தி ஏன் பேச மாட்டாரு, ஏன் அதை பத்தி குரல் கொடுக்க மாட்டாருன்னு இருக்குல்ல, அது அமைதியால இருக்காரு. அமைதியா கடந்து போறது எப்படி இருக்கும்?
ம்.
இன்னைக்கு வந்து எல்லா வாக்குகளையும் திருடப்படுது, அது மிகப்பெரிய பிரச்சனை.
ம்.
இன்னைக்கு இன்னைக்கு ஆறு லட்சம் வாக்குகள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே வந்து வட இந்தியர்கள் வாக்குகள் வந்திருக்குங்கிறாங்க. இதை பத்தி உங்களோட நிலைப்பாடு என்ன? நான் வந்து இதுல நான் கொடுத்துருக்கேன், இன்னைக்கு வந்து தீர்மானமா ஏற்றி போட்டு போற ஒரு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போனா போதுமா?
ம்.
நீங்க பேசணும் அதை. இது எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது நீங்க மக்களிடத்துல எடுத்து பேசணும். அதை பேசாம நீங்க கடந்து போயிட்டு இன்னைக்கு வந்து எம்ஜிஆரை பத்தி பேசுறாரு, இன்னைக்கு விஜயகாந்தை பத்தி பேசுறாரு, இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்? நீங்கள் ஒரு தனித்துவமான ஒரு இதெல்லாம் வேணான்னு தானே ஒரு அரசியல் எடுத்து வந்திருக்கீங்க. நேரா வந்துட்டு விஜய் விஜயகாந்தை பத்தி பேச வேண்டிய தேவை என்ன?
இல்ல சார், விஜயகாந்த் அவர்களுடைய தொகுதியாக மதுரை இருக்கு.
இன்னைக்கு அண்ணா அவர்களையும்
அந்த இடத்துல அப்படி இருக்கும்போது ஆஹ் விஜயகாந்த் அவர்களை வந்து நினைவு கூர்றதுல என்ன தவறு இருக்கு அப்படின்றதுதானே அவருடைய ரசிகர்களும் அவருடைய தொண்டர்களும் கேக்குறாங்க.
நீங்க உங்களை நம்பலன்னு தான் அர்த்தம். இங்க உங்களை நம்பல, உங்களுக்கான வாக்குகளை நம்பல, உங்களுக்கான வாக்குகள் வரும் என்பதை நம்பல, நீங்கள் தனித்துவமான நம்பல, நீங்க எல்லாரையும் துணை கிழிக்கிறீங்க.
ம்.
ஒரு சிங்கம் எல்லாத்தையும் துணை கிழிச்சிட்டு போமா?
ஆனா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் வந்து இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி உறவு கிடையாது, அரசியல் வரத்துக்கு முன்னாடியே அவங்க அண்ணனா தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாருன்னா அந்த இடத்துல வந்து அவங்களே விளக்கமா சொல்றாங்க.
பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்களே. அண்ணனா இருக்கும்போது அவர் அதிமுகவுக்குள்ள வாக்குகளை சேகரிச்சாரு, அண்ணனுக்கு வாக்கு சேகரிக்கலையே.
ம். ம்.
அதிமுகவுக்குள்ள போய் அணில் போல இருந்து அன்னைக்கு தானே அவருக்கு பேரே அணில் வந்தது.
ம். ம்.
அப்ப அன்னைக்கு அண்ணன் விஜயகாந்த் கூட போய் நிக்கலையே அவரு.
ம். ஆனா இப்போ அவங்களுடைய விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியே வந்து அஹ், விஜயகாந்த் தேமுதிக கட்சியினுடைய தலைவரே வந்து இப்போ வந்து இப்படி சொல்றாங்க.
அவர்கள் கூட்டணியாக இன்னைக்கு என்னமே சொல்லலையே. நாங்கள் விஜய் அவர்களோட கூட்டணி அமைப்போம் அப்படின்னு எந்த வார்த்தையுமே சொல்லலையே.
சொல்லல. ஆனா நீங்க அந்த இடத்துல அவரு அவருடைய அண்ணன் தம்பி அந்த உறவை பத்தி அந்த இடத்துல பேசுறாரு. அப்ப நீங்க ஏன் வந்து ம்.
அண்ணா எங்கேருந்து வந்தாரு? எம்ஜிஆர் திடீர்னு எங்கேருந்து வந்தாரு?
ம்.
அவரெல்லாம் எதுக்கு உள்ள கொண்டு வரணும்? எம்ஜிஆரோட ஆட்சியை பத்தி எதுக்கு பேசணும்?
ம்.
இல்லை அண்ணா அவர்களுக்கு கொண்டு வந்த ஆட்சி, அண்ணா அவர்கள் தொடங்கிய கட்சி தான் திமுக, அதை நீங்க எதிர்க்க மாட்டீங்களா?
ம். ஆமா.
இப்ப எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய கட்சி தான் அதிமுக, அதை எதிர்க்க மாட்டீங்களா? அது ஊழல் கட்சி இல்லையா? திமுக ஊழல் கட்சி இல்லையா? இது ரெண்டுமே ஊழல் செய்யலையா? அப்ப இந்த ரெண்டு கட்சிக்கு மாற்றா நீங்க வரும்போது அவர்களை தூக்கி பிடிக்க வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு? அவர்களின் வாக்குகளை நீங்கள் ஏன் போய் கெஞ்சி கேட்கிறீங்க? இவர்களெல்லாம் எனக்கு தான் இந்த முறை வாக்கு அளிப்பார்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான பார்வை?
ம். அவர் வாக்களிப்பாங்கன்னு எப்படி அவரு இவங்க எல்லாருமே எனக்கு தான் வாக்களிப்பாங்கன்னு அவர் எந்த இடத்துல சொன்னாருன்னு நீங்க நம்புறீங்க?
அவர் சொல்றாரு, இந்த தொண்டர்கள்லாம் இது பொருந்தா கூட்டணியா இருக்கு, பாஜகவுடன் அதிமுக பொருந்தா கூட்டணியா இருக்கு, அந்த தொண்டர்கள்லாம் தோய்வடைஞ்சிருக்காங்க, அவர்களெல்லாம் இந்த முறை உறுதியாக நம்ம நமக்கு தான் வாக்களிப்பான்னு அவர் வெளிப்படையா சொல்றாரு.
ம். ம். அப்படி நம்மளுக்குதான் வாக்களிப்பான்னு சொல்லல அவரு, என் தொண்டர்கள் எல்லாம் பாவம் அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருந்தார்.
ரெண்டும் அதுதானே. அப்ப இல்ல இல்ல எங்களை ஆதரிப்பாங்கிறதுக்கு காரணம் என்ன?
வாக்களிப்போம்ன்றதுல அவரு சொல்லல இல்லையா?
ஆதரிப்பாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு, சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு.
ஆதரிப்பாங்கன்னு அவர் சொல்லல சார். ஓகே. ஆ.
அப்ப இதெல்லாம் என்ன மாதிரியான நோக்கம்னா, உங்கள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
எங்களை ஆதரிப்பாங்க. ஓகே.
நீங்க வந்து நீங்க நான் முதல்ல ஆரம்பிச்சேன் இல்லையா, அவர் வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து உண்மையான வேட்டைக்கு வந்திருக்காங்க.
ம் ம்.
இங்க வந்து
அடிமை கூட்டணின்னு சொல்றாரு இல்லையா சார், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது அதிமுக தான் முடிவு பண்ணணும், அதிமுக தான் முடிவு பண்ணணும்.
ம்.
அடிமை கூட்டணிங்கிறது சரி, நீங்கள் அவர்களை எதிர்பார்த்து நிக்கலையா? நீங்கள் தனித்துவமா கடைசி வரை நிப்பேன்னு சொல்றீங்களா?
ம். இல்ல, அவர் அடிமை கூட்டணின்னு சொல்லி அந்த கூட்டணியை வந்து விமர்சனம் பண்றாரு. அவர் எதிர்பார்த்தது அதுக்கு வருவோம். ஆனா அதுக்கு முன்னாடி இப்போ அடிமை கூட்டணின்னு சொல்லும்பொழுது நாம் தமிழருமே அந்த கூட்டணியை விமர்சனம் பண்ணிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அது எப்படி நீங்க அந்த விமர்சனம் சரியானதுன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அது விஜய் அவர்கள் சொன்னதுனாலே அதை ஏத்துக்க கூடாதுன்னு ஏத்துக்க மாட்டேங்கிறீங்களா?
இல்ல இல்ல அப்படி இல்லாங்களே, அப்படி இல்லாம் கிடையாது. இது நான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இல்ல, முதல் தடவை கூட்டணி வைத்து அதுக்கப்புறம் கூட்டணியிலிருந்து விலகி தனியாக தேர்தலை சந்தித்த பாஜக இருக்கட்டும், இல்ல அதிமுக இருக்கட்டும், இப்ப மறுபடி போய் சேர்ந்ததா இருக்கட்டும், எல்லாமே விமர்சனத்துக்கு உட்பட்டது.
ம் ம். ம்.
அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக அந்த விமர்சனம் வைக்குது. பாஜக என்ற கட்சி மனித குலத்தின் எதிரி என்று இன்று வரை சொல்லிக் கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த கட்சி வந்து இந்த மண்ணை கபலீகரம் செய்யக்கூடிய கட்சி, இந்த ம இந்த மக்கள் யாரையுமே நிம்மதியா வாழ விடாத ஒரு கட்சி, இந்துத்துவா சனாதானம் பேசிக்கொண்டு இந்த மக்களை துண்டாடுகின்ற கட்சி என்று சொல்லக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க இன்னைக்கு வந்து எப்பயாவது எப்படியாவது சேர்ந்துடலாமா, இல்ல பாஜக வெளியில வந்தாட்டா அதிமுகவுடன் நாங்கள் போய் கூட்டணி சேரலாமா என்ற ஒரு கணக்கை போட்டுக்கொண்டு நீங்க பேசுறீங்களா இன்னைக்கு? அதுதான் வியப்பா இருக்குன்னு நான் சொல்றோம்.
ம்.
அதை தான் நாங்கள் வந்து உங்களை ஆச்சரியமா பாக்குறோம். நீங்கள் அன்றே சொல்லியிருக்கணும்ல, நீங்க அன்றைக்கே நீங்கள் ஏற்கனவே இன்னைக்கு அதிமுக கட்சி ஊழல் கட்சி, அதிமுக ஐயா எடப்பாடியா இருக்கட்டும், அதுக்கு முன்பு செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்ததா இருக்கட்டும், இந்த கட்சி மிகப்பெரிய அளவுல வந்து மோசம் செஞ்சிருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து ஸ்டெர்லைட்ல நடந்த படுகொலை ஸ்னோலினை பத்தி பேசுறாரு, தாய்மாமான்னு சொல்றாரு. அந்த பெண் இற அந்த பெண் இறந்ததுக்கு காரணம் யாரு? எடப்பாடியார் தானே. இது அன்னைக்கு மேடையில பேசியிருக்கலாம்ல, வெளிப்படையா சொல்லணும்ல.
ம். பேசாம அதுக்கு தவிர்த்து போறாருன்னா எதுக்கு, என்ன காரணம்?
கடந்து போறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் இன்னும் இன்னும் வந்து பாஜக வெளியில வந்து விடாத அதிமுகவுடன் சேர்ந்து வாக்குகளை பெற்று விடலாமா என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது தான்.
ம்.
இல்லாட்டி ஏன் நேரடியா இருக்க காங்கிரஸை எதிர்க்க மாட்டாரு? காங்கிரஸ் செய்யாத
இந்த கூட்டத்துக்கு ஒண்ணுமே புரியாது, புரியாத கூட்டம்னு சொல்றீங்க சார்.
புரியா புரியாத கூட்டத்துல ஏன் இதை பத்தி பேசுற வாக்குகள் வேணும்னு சொல்ல முடியும்?
ம். இதுல புரியாத கூட்டம் அப்படின்றத வந்து அவரு குறி- குறிப்பிட்டாருன்னு சொல்றீங்க.
அப்ப
அந்த கூட்டத்தினால மத்த கட்சிகளுக்கு ஏன் அப்ப பாதிப்பு இருக்க போகுதுன்னு சொல்றீங்க?
அப்படி இல்லைம்மா, நான் என்ன சொல்றேன்னா, பாதிப்பு ஒட்டுமொத்தமாக இல்லைன்னு எல்லாம் ஒட்டுமொத்தமாக நான் வந்து விட முடியாது. இப்ப நீங்க அரசியல் கட்சியாக நீங்க ஒன்று கமலஹாசன் என்ன மாதிரி இதை செய்தாரோ அதே வேலையை இன்னைக்கு விஜய் அவர்கள் செய்கிறாருங்கிறதா இன்னைக்கு அச்சமா இருக்கு.
ம்.
கமலஹாசன் எப்படி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணாரோ, எப்படி திமுகவுக்கு சாதகமாக அந்த வாக்குகள்லாம் கொண்டு போய் அறுவடை செய்து அவர்களிடம் கொண்டு போய் கையளித்தாரோ, அதே வேலையை நாளைக்கு அங்கிள் கிட்ட கொண்டு போய் செய்வாரு. இந்த அங்கிள் அவருக்கு ரொம்ப பிடிச்ச அங்கிள் தான், இதுவரை அவர்கள் எல்லாம் ஒன்றாக இருந்தவர்கள் தான்.
ம்.
ஏதோ ஒரு படத்தின் வாய்ப்பு பறிபோனால அவர் வந்து ரெட்ஜெயின் ரெட்ஜெயின் நிறுவனத்துக்கு கொடுத்தவர் தான். ரெட்ஜெயின் நிறுவனம் தான் இவரோட படங்கள்லாம் தயாரித்து வெளியிட்டது இல்லையா?
ம். ம்.
கில்லி படத்துல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்த இடையில் வந்த சிறு சிறு முரண்கள்னாலதான் இன்னைக்கு பெருசா நிக்குதே தவிர மித்தபடி அவர் நாளைக்கு திமுகவுடன் போய் சேர மாட்டாருங்கிறது என்ன நிச்சயமா இருக்கும்?
ம்.
நாளைக்கு இதே மாதிரி வாக்குகளை எல்லாம் பறித்து கொண்டு ஐந்து சதவீதமோ நாலு சதவீதமோ வாக்குகள் வரும் அப்படின்னா அந்த வாக்குகளை கொண்டு போய் நாளைக்கு திமுக நடவு அடகு வைத்து இன்னும் மூணு படம் எப்படி கமலஹாசன் அவர்களுக்கு விக்ரம் தயாரிப்பு வந்ததோ அதே மாதிரி இவருக்கும் ஒரு படத்தை வாங்கிட்டு போயிடுவார்.
ம்.
இந்த ஐயம் தான் எல்லாருக்குமே இருக்கு. இதுதான் தொடர்ச்சியா நடக்குது. எப்படி இவர் வந்து கமலஹாசன் அளவுக்கெல்லாம் கூட எதிர்க்கலாமா இன்னும் திமுக? அவரு கமலஹாசன் மிக மோசமாக திமுக எதிர்த்தாரு.
ம்.
அவரோட நான் கூட்டணியே சேர மாட்டேன், யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்களோ அந்த கதவு திறக்கப்படும், வெளியே போங்கன்னாரு. அந்த அளவுக்கு ரொம்ப டிவியை போட்டு உடைச்சாரு. இவர்கள் ஊழல் செய்தார்கள், இவர்கள் வந்து ஏமாத்தினாங்கன்னு எல்லா விதமாகவும் பேசினார் திமுக. அவர் இன்னைக்கு போய் சரணாகதி ஆடி இல்லையா?
ம்.
அதே நிலைமையில இங்க கொண்டு போய் விடுன்னு தான் எங்களுக்கு இதா இருக்கே தவிர மித்தபடி எங்களுக்கு வந்து இந்த கூட்டத்தை பார்த்து பயமோ இல்லை இவ்வளோ பேர் வந்துட்டாங்க இவர்களெல்லாம் வாக்காக மாறிடுவாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு ரெண்டு லட்சம் பேர்னு வச்சுங்கம்மா, அதிகபட்சமா நான் சொல்றேன், ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். ரெண்டு லட்சம் வாக்குகளை பெற்று வென்று விட முடியுமா?
ம்.
இந்த ரெண்டு லட்சம் பேர் வந்தவங்களும் வாக்குகள் போடுவாங்கன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா?
ம்.
எந்த கணக்குப்படி நீங்க சொல்றீங்க இவ்வளவு பெரிய கூட்டம் வந்துருச்சு, இப்படி வென்றுவாங்க, இப்படி ஆட்சியை பிடித்து விடுவார்கள், உடனே மக்கள் எல்லாம் நான் வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்தினேன், மாநாடை பார்த்தோன்னே உடனே கூட்டம் வந்துருச்சு, கூட்டம் வந்தோன்னே எல்லாம் வாக்குகளா மாறுங்கிறது எப்படி இருக்கு?
இப்போ அவர் சொன்னார் இல்லையா சார், மதுரையில வேட்பாளர் அறிவிக்க போற சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி சொன்னாரு. அந்த வகையில வேட்பாளர்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் விஜய் சொன்னாரு, அப்புறம் எல்லா இடங்கள்லயும் விஜய் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. சோ அப்போ அவருடைய அவர் எந்த தொகுதியில நிக்க போறாருன்றது ஒரு க்ளூலெஸ்ஸா தான் இருக்கு. பட் இருந்தாலும் அந்த ஒரு பதிவு பத்தி உங்களுடைய பார்வை?
இல்ல, அரசியல்ல தன் கட்சியை ஏதோ ஒரு இயக்கமாகவோ ஒரு கட்சியாக இருக்கும்போது தன் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் நான் தான் எல்லா இடத்துலையும் நிற்க போகிறேன், நீங்கள் எனக்காக தான் வாக்களிக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் வாக்களிக்கிறது ஒரு தலைவர் சொல்லக்கூடிய விஷயம்தான், அதில் மட்டும் இருக்கு.
ம்.
ஆனால் அதற்கான திட்டமிடல் என்ன, நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் அரசியல் நகரை கொண்டு போயிருக்கீங்க, நீங்கள் எப்படி வாக்குகளை வாங்க போறீங்க, எப்படி மக்கள் மனதில் இடம் பண்ணி. அவர் சொல்றாரு, நான் வந்து முத முதல்ல வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு எல்லா வீட்டுக்குள்ளேயும் போல, வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் கட்சி ஆரம்பிச்சேங்கிறாரு. இது பெரிய பஞ்ச் டைலாக் மாதிரி அவர் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், சினிமா மோகத்தில் நீங்கள் உள்ள போய் எல்லா வீட்லையும் சேர்ந்தது உண்மைதான். அவர்கள் அரசியல் படுத்தப்பட்டு நிற்கிறாங்க. அவர்கள் உடனடியாக நீங்கள் சினிமால உங்களை உச்ச நட்சத்திரம் உடனே ஆக்குனாங்களா?
ம், ம்.
நீங்க அவங்க வீட்டுக்குள்ள போய் சேரும்போது அந்த வீட்டுக்குள்ள ஏற்கனவே ரஜினிகாந்த் இருந்தாரு, அந்த வீட்டுக்குள்ள கமலஹாசன் இருந்தாரு, அங்க பல நடிகர்கள் உள்ளுக்குள்ள போய் கோல வச்சு நின்றுட்டு இருந்தாங்க. நீங்கள் நேரடியாக அவர் வீட்டுக்கு உடனே போல, முதல் படம் ஆரம்பிக்கும் போது நீங்க உள்ள போய் அவர்கள் மனசுல இடம் பிடிக்கல. கிட்டத்தட்ட இருபது இருபத்தொன்னு அவர்களெல்லாம் வயதாகி அவர்களெல்லாம் இடத்தை காலி செய்ய வரைக்கும் இன்னைக்கும் கூலி படம், ரஜினிகாந்த் படம் நம்பர் ஒன்னா இருக்கு, இன்னைக்கு வசூல்ல நம்பர் ஒன்னா இருக்கு. அப்புறம் எப்படி சொல்றாரு, அவரும் இங்க இடம் பிடிச்சி அங்க நிக்கிறாரா இல்லையா?
மார்க்கெட் போயிட்டதுக்கு அப்புறமா வந்து நான் வந்து அரசியலுக்கு வரல, அந்த மாதிரி வந்து அரசியல்வாதி நான் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் யாரை குறிக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
அவரு கம கமலஹாசன் அவர்களையும் சொல்றாரு, ஐயா ரஜினிகாந்த் அவர்களும் வரப்போ இருந்தாங்க, யாரும் வர்றேன்னு சொல்லிட்டு வராம இருக்கலன்னு அவங்களெல்லாம் அங்கங்க டச் பண்றாரு, தொடுறாரு.
ஆனா மார்க்கெட் போன நடிகர்கள்னு பார்த்தா ரெண்டு பேர் படமே இப்போ வரைக்கும் நல்லா தான் ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்ப யாரை சொல்றாருன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல அதை தான் நான் சொல்ல வரேன். அவர் அது சொன்ன இதுவே தவறுன்னு நான் சொல்ல வரேன். அது சொன்ன விஷயமே தவறு தான்.
ஓகே, ஒருவேளை அப்ப வேற யாரோ சொல்றாருன்னு எடுத்துக்கலாமா?
வேற யாரும் இங்க இல்லையே, வேற யாரும் உச்ச நட்சத்திரமா இருக்கிறது, வேற யாரும் இங்க மார்க்கெட் போய் இங்க வந்து அரசியலுக்கு வரலையே.
ஓகே.
விஜயகாந்த் அவர்களே வந்து ஒரு
ஆனா இப்போ சீமான் அவர்கள் வந்து ஒரு இயக்குனராக இருந்திருக்கிறாரு. இயக்குனரா இருந்தப்போ அவரு அவருடைய தோல்வியின் காரணமாக தான் வந்து அரசியலுக்கு வந்துட்டாருன்னு கருத்துக்களையும் வந்து இப்ப விஜயனுடைய தொண்டர்கள் வைக்கிறாங்க.
இல்லை வைக்கட்டும், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் எங்களோட ட்ராக் ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை பார்க்கணும்ல.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது இனப்படுகொலைக்கு அப்புறமா தொடங்கப்பட்ட இந்த கட்சி எப்படி தொடங்கப்பட்டது, எவ்வளோ போராட்டங்களை நடத்தியிருக்கோம். அவர் வந்து சினிமா நடிகர், சினிமாவில் உச்சத்தில் இருந்தாரா இல்லை சினிமா அவரை முன்னு யாருக்காவது தெரியுமா? சீமான் அவர்கள் இவர் போல விஜயை போல பிரபலமாக இருந்தாரா? அப்படிலாம் இல்லையா. அவர் ஒரு இயக்குனராக இருந்தார், ரெண்டு மூணு படங்கள் எடுத்திருக்காங்க, அது வெற்றி படங்கள் நிறைய எடுத்திருக்காங்க. அன்னைக்கு கால சூழ்நிலை யாராவது ஒருத்தர் அன்னைக்கு ராமேஸ்வரம் கூட்டத்தில் பேசும்போது அது மிகப்பெரிய எழுச்சியாக உருவானது. அன்னைக்கு இனப்படுகொலை நடக்கும்போது இந்த இயக்கத்தை, இந்த இந்த தமிழ் தேச தமிழ் தேசியத்தை எடுத்து போறதுக்கு ஒரு முதன்மை ஆளாக அண்ணன் சீமான் அவர்கள் கண்டறியப்படுறாங்க. அதனால் அந்த கட்சி தொடங்கப்பட்டு மக்கள் எல்லாம் ஈர்க்கப்பட்டு அந்த கட்சியில ஒரு ஒரு கொள்கை கோட்பாடு பிடிச்சுதான் போய் நிற்கிறாங்க. ரசிக மனப்பானையில் போய் யாரும் நிக்கல.
ம்.
எனக்கு சீமான் அவர்களை பிடிக்கும், சீமான் அவர்கள் ஆஹ் வெறித்தனமா ரசிகர்னார் அப்படி யாருமே போய் சேரலையே, அப்படி யாருமே போய் நிக்கலையே. அன்னைக்கு வந்து அவர் பேசிய தத்துவம், கொள்கை, கோட்பாடு பிடிச்சிருந்தது, அது இந்த மண்ணுக்கு ஏற்றதாக இருந்தது. அதனால் இத்தனை லட்சம் மக்கள் அங்க போய் நிக்கிறாங்க.
இந்த ரசிகர்கள் எப்படி ஓட்டா மாற மாட்டாங்கன்னு உறுதியா நம்புறீங்க சார்?
உறுதியாக நான் சொல்றேன், மாற மாட்டாங்க.
அது எந்த அடிப்படையில சொல்றீங்க?
இல்ல எந்த அடிப்படையிலனா புரிதல் வேணும் இல்லம்மா. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நான் படம் பார்ப்பேன்.
ரசிகர்களுக்கு புரிதல் தேவையில்லை சார்.
இல்ல இல்ல ரசிகர்களுக்கு அப்படி இல்ல இல்ல நான் ஒட்டுமை
இப்ப நீங்க வந்து ரசிகர்களுக்கு என்னுடைய என்னுடைய எனக்கு பிடித்தமான ஒரு நடிகர், அவர் அரசியல் நிக்கிறாரு, அவர் என்ன பண்ணாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ கால் கையே உடைஞ்சா கூட நான் அவர் மேல ஏறி நின்னு பாப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டேன்னு எப்படி சொல்லுவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
போடுவாங்க போடுவாங்க அவர்கள் ஒரு முறை ஓட்டு போடுவாங்க.
ம்.
இதே நிலைமைதான் சிரஞ்சீவி அவர்களுக்கு வந்தது, இதே நிலைமைதான் விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்தது, இதே நிலைமைதான் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சா நான் எல்லாம் நிற்பேன்னு சொன்னவங்களுக்கு, அடுத்து கமலஹாசன் அவர்களுக்கும்.
ம்.
ஆனால் எங்கு போய் நின்றதுன்னு பாருங்க. சிரஞ்சீவி அவர்கள் கட்சியை காலி செய்து விட்டு அதை கொண்டு போய் காங்கிரஸ் அடமானம் வச்சுட்டு எனக்கு அரசியலே வேணான்னு போயிட்டார். அமிதா
ஆனா அவர் என்டிஆரையும் எம்ஜிஆரையும் இல்ல சார் கோட் பண்றாரு விஜய் அவர்கள்.
யாரு? அதை தான் நான் சொல்றேன். அவங்க சரி, ஓகே, நல்ல கேள்வி கேட்டீங்க.
ம்.
அண்ணா அண்ணா அவர்களையும் இல்லை என்டிஆரோ எம்ஜிஆரோன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து கட்சி திமுகவின் இதுலேயும் திராவிட கட்சிகளோடும் இயக்கமாக இருக்கும் போதுலேருந்து பயணிச்சிருக்காரு. அவர் நேரடியாக வந்து அரசியல், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நிறைய நிறைய கொண்டு போய் புலி வேஷம் போட்டு சிங்க வேஷம் போட்டு வெளியில காமிச்சிக்கிட்டே இருக்கிற கதையை, அப்படி இல்லை. அவர் வெளிப்படையாக அரசியலில் நேரடியாக குதித்து வேலை பார்த்திருக்காரு, நேரடியாக களத்தில் நின்றுருக்காரு, நேரடியாக அவர் வந்து திமுகவில் இணைந்து அவர் பொருளாளராக இணைந்து அதற்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினராகி அதற்கப்புறம் அந்த கட்சியிலேருந்து திமுக திராவிட கழகத்திலேருந்து வெளியில வந்து அதிமுக என்ற கட்சியை தொடங்கினார். நேரடியாக அவர் அரசியலுக்கு உடனே சினிமாலேருந்து வரல. சினிமாவில் பேசும்போது தத்துவத்தை பேசியிருக்காரு, கொள்கையை கொண்டு போய் சேர்த்திருக்காரு, திராவிட இயக்கத்தை ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக கொண்டு போய் மக்களிடம் சேர்த்திருக்காரு. அப்படியாப்பட்ட வேலையை செய்துவிட்டு அவர் வந்தார். இப்படி ரசிகர்களை மட்டுமே வச்சு கொண்டு கட்சி ஆரம்பிச்சவரல. அப்படியாப்பட்ட எம்ஜிஆர் தோல்விகளை சந்தித்திருக்கார். நாடாளுமன்ற தேர்தலில் தோல்விகளை சந்தித்திருக்கார். மிகப்பெரிய தோல்வியை கண்டு தான் அதுக்கப்புறம் வந்திருக்காரு. நான் சொல்றேன் புரியுங்களா? அதே மாதிரி நீங்க இன்னைக்கு அண்ணா அவர்களை சொன்னாலும் அண்ணா அவர்களும் பல பல மேடைகள் அவர் வந்து பேச்சு திறமையாலும் அவர் இயக்கத்தினாலும் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுதான் அவர் வந்திருக்காரே தவிர, நேரடியாக நான் வருவேன், வந்தோன்னே வென்று விடுவேன், வென்று நான் வந்து சட்டமன்றத்துக்கு உள்ள போயிடுவேன், எனக்கு ஆட்சி அதிகாரத்தை மக்கள் கொடுத்துருவாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் களத்துக்கு வருவேன், ரெண்டு வருஷத்துல நான் சட்டமன்றத்துக்கு நேரடியாக வந்து போட்டியிடுவேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் மெஜாரிட்டி பெற்று நான் ஆட்சியை விடுவேன், மக்களை பற்றி எந்த கவலையும் படாது, நான் வெளியில வந்து வேலை செய்ய மாட்டேன், ரெண்டு மணி நேரத்துல இருபது நிமிஷம் மட்டும் பேசுவேன், பேசிட்டு நேராக கிளம்பி போயிடுவேன். இப்படி ஒரு அரசியல் பண்ணல அவங்க.
ஓகே.
களத்துல நின்று வேலை செஞ்சாங்க.
ம்.
ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் மக்கள் பிரச்சனையில பங்கு கொண்டு அதில் களத்தில் நின்று சில தீர்வுகளையும் கொடுத்துருக்காங்க. அப்படியாப்பட்டவர்கள் தான் மக்கள் நம்பலாங்களே தவிர வெறும் திரைக்கவர்ச்சியை மட்டும் மட்டும் ஒரு கரிஷ்மா வைத்துக்கொண்டு இந்த மக்கள் எல்லாம் எனக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படிலாம் வந்து இந்த இந்த தலைமுறைன்னு இல்லை, எந்த தலைமுறையா தமிழ்நாட்டில் அது நடக்காது.
ஓகே சார், தமிழ்நாட்டுல விஜய் அவர்களுக்கு இடம் இல்லை அப்படின்றத ரொம்பவே தீர்க்கமா சொல்லியிருக்கிறீங்களா?
அப்படி அப்படி நான் ஒட்டுமொத்தமா சொல்லலை, அப்படி நான் ஒட்டுமொத்தமா சொல்லலை.
ஆ. ம்.
நீங்கள் களத்துல வேலை செய்யுங்க, மக்கள் அபிமான படு, நீங்க அரசியலை உங்கள் கூட இருக்கிறவங்களை நீங்கள் அரசியல் படுத்துங்கள், நீங்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து போடுங்கள். உங்கள் எதிரி யார் என்று நீங்கள் வந்து நாடகத்தில் இருக்கும்போது உங்கள் எதிரியை வந்து நீங்கள் மாற்றி மாற்றி கொள்ளலாம். இந்த படத்துக்கு இவர் வில்லன், அந்த படத்துக்கு அவர் வில்லன், நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
இங்கே களத்துல நீங்க உண்மையா வந்ததுக்கப்புறம் வில்லனை தீர்மாத்தி விடணும். இங்கு பல பேர் இருக்காங்க, நீங்கள் யாரை வில்லன் என்று தீர்மானிக்கலாம், அப்போதான் உங்க வெயிட்டேஜ் இருக்கும்.
திமுக பிஜேபின்னு சொல்லிட்டாரே சார்.
சொன்னது சொன்னது பிரச்சனை இல்லை, அவன் கூட நீங்க மோதணும்.
அதிமுக பிஜேபி அப்படின்னு.
நீங்கள் களத்துல நின்று மோதணும். நீங்கள் நேரடியாக நீங்கள் வந்து இவர் தான் பிஜேபி, இவர் தான் எனக்கு எதிரி, இவர் தான் திமுக, அப்படி அப்படி கிடையாது. நீங்க படத்துல எத்தனை ஃபைட்டு சீன் வைக்கிறீங்க, எத்தனை சண்டை காட்சிகள் இருக்கு, எதிர்த்து பேசுறீங்க, அப்படின்லாம் இல்ல.
இப்ப என்ன ஃபைட் சீன்னா இப்ப என்ன என்ன சொல்ல வர்றீங்க சார்? களத்துல நின்னு. ஓகே.
மக்கள் பிரச்சனையில நீங்க எதிர்கொண்டு அவங்களோட நின்னுங்க. நீங்க ஒரு தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கே வந்து நிக்க மாட்டீங்களே.
ம். ம். அதான் வேடிக்கை பார்க்க வரமாட்டேன்னு சொல்றாரே சார்.
ஒரு நாலு நாள் போராட்டம் வந்துதானே ஆகணும். அது எப்படி நீங்க உள்ளுக்குள்ளே இருந்துருவீங்க?
ம்.
நான் அது வேணா சினிமா ஸ்கிரீனுக்கு ஓகேம்மா, நீங்க ஒரு படத்தை எடுத்து வெளியிடலாம், ஒரு பாட்டை எடுத்து வெளியிடலாம், அந்த பாட்டு போய் அப்படிலாம் இல்லை. மக்கள் நீங்க களத்துல நிக்கணும், நீங்கள் நேரடியாக வந்து மக்களோட பிரச்சனைகளை சந்திச்சு பேசணும். எல்லாரையும் என் வீட்டுக்கு வாங்க, அங்க வந்து நான் உங்களுக்கு தீர்வு சொல்றேன்னு எத்தனை ஆண்டுகள் அப்படி நடக்கும்?
ஓகே.
படத்துக்கு வேணா ஓகே, கதை அங்க வந்து எழுதலாம், யாரோ ஒருத்தர் ஸ்கிரீன் பிளே எழுதலாம், யாரோ. நீங்க என்ன பத்திரிக்கையாளர் சந்திக்கிறீங்க? இவ்வளோ பெரிய மாநாடு நடத்துறீங்களா? நான் ஒரே கேட்கிறேன், இவ்வளோ பெரிய மாநாடு நீங்க சொல்றீங்களா, பத்திரிக்கையாளர் ஏன் சந்திக்க மாட்டீங்க? அவர்கள் கேட்கப்படும் கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க.
ம்.
அதுக்கே நீங்க அச்சப்படுறீங்களே, பயப்படுறீங்களே. இன்னும் வெளியில வந்து பேசணும். நீங்க பஞ்ச் டைலாக் தானே பேசிட்டு பேசிட்டு போறீங்க.
விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் குறித்தும் ஆஹ் இன்னுமே அவர் என்னென்ன செய்ய போறாரு அப்படின்றத பத்திலாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு தகவல்களை உங்களுடைய கருத்துக்களை எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.